எப்பத்தா என்ற தலைப்பில் தான் தேவனுடைய வார்த்தையை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்பத்தா அப்படின்றா என்ன அப்படின்னா திறக்கப்படுவதாக. என்ன அர்த்தம்? அதுக்கு திறக்கப்படுவாயாக அப்படின்னு அர்த்தம். எப்பத்தா அப்படின்ற வார்த்தைக்கு திறக்கப்படுவாயாக அப்படின்ற ஒரு அர்த்தம் இந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது. இந்த எப்பத்தா வந்து அரேபிய மொழியில இயேசு கிறிஸ்து பேசியிருக்கிறார். எப்பத்தா என்ன லாங்குவேஜ் அப்படின்னா அது ஒரு அரேபிய மொழி. அந்த அரபில அவர் சொல்லியிருக்கிறார். சரி, எப்பத்தான்றது யாருக்கு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா மார்க் ஏழு முப்பத்தி ஒண்ணுல இருந்து வாசி பார்த்தா தெரியும் அதுல என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே புரியும். வாசிங்க. வாயை உடைய வாய் பேச முடியாம காது கேட்க முடியாம இருக்கக்கூடிய ஒரு மனிதனை ஆண்டவர் இந்த இடத்துல சுகப்படுத்துகிறார் என்கிற சம்பவம் வருது. ஆகவே இந்த வசனத்தை மையமாக கொண்டுதான் நான் ஒரு மூன்று காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்களுடைய விசுவாசத்திற்கு தாமதமாகும். விசுவாச தாமதம். என்னுடைய விசுவாச காரியங்களுக்கு நான் தேவன் மேல விசுவாசிக்கக்கூடிய சில காரியங்கள் தாமதமாகலாம். அந்த தாமதம் ஏன் ஆகிறது என்று சொல்லி பார்க்க போகிறோம். அடுத்தபடியாக இந்த வசனத்தின்படியாக நம்முடைய பொதுவான ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் திறப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக என்னுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் திறக்கிறார். ஆக இந்த மூன்று காரியங்களை உள்ளடங்கியதான தேவ செய்தியை நாம் கேட்க போகிறோம். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது தேவன் எனக்கு வெளிப்படுத்தின காரியங்கள் அவர் என்ன வெளிப்படுத்தினார் என்று சொல்லிதான் நாம் பார்க்க போகிறோம். சரி, இந்த கொன்னை வாயை உடைய வாய் பேச முடியாம காது கேட்க முடியாம இருந்ததான அந்த மனிதனை கர்த்தர் சுகப்படுத்துகிறார். எப்படி சுகப்படுத்துகிறார் என்று சொல்லி முதலாவதாக நாம் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஜெபத்திற்கு நாம் விசுவாசமாய் இருக்கக்கூடிய காரியங்களுக்கு பலன் இல்லாமல் காலம் தாமதமாகலாம், லேட் ஆகலாம். ஏன் லேட் ஆகுது, ஏன் காலம் தாமதம் ஆகிறது என்று சொல்லி முதலாவதாக பார்க்க போகிறோம். என்ன எதற்கு என்ன காரியத்தை பார்க்க போறோம்? ஏன் லேட் ஆகுது? நான் நல்லா ஜெபிக்கிறேன், நான் கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறேன், என்னால முடிஞ்ச காரியத்தெல்லாம் நான் தேவனுக்கு நான் செய்யறேன், ஆலயத்துக்கு வரேன், அவரை ஆராதிக்கிறேன், அவரை துதிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய விசுவாசத்துக்கு பலன் இல்லையே, ஏன் லேட் ஆகிட்டு இருக்கு, என் வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் என்று சொல்லி நம்ம நிறைய நேரத்துல யோசிக்கலாம். ஏன் தாமதமாகிறது என்று நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த மனிதனுக்கு சில காரியங்களை செய்கிறார். என்ன பண்றாரா? முதலாவதாக வாசிங்க, முப்பத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்துக் கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனுடைய நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு, எப்பத்தா என்றார்.
ஆஹ்
அதற்கு திறக்கப்படுவாயாக என்றார்.
முதலாவது அவர் என்ன செய்யறாரு? அந்த வாய் பேச முடியாமல் காது கேட்க முடியாமல் இருக்கிறதான மனிதனை தனியே அழைத்து கொண்டு போகிறார். தனியே அழைத்து போகிறார். ஏன் சில அற்புதத்தை அவர் ஜனக்கூட்டத்தின் மத்தியில செய்தார், சில அற்புதத்தை எல்லாரும் பார்க்கிறபடி செய்தார். ஆனால் இந்த பொன்னை வாயை உடைய பேச முடியாமல் காது கேட்க முடியாமல் இருக்கிற இந்த மனிதனை தனியே அழைத்து கொண்டு போகிறார். ஏன் தனியே அழைத்து போய் அற்புதம் செஞ்சாரு? நமக்கு அது இயேசு கிறிஸ்து ஏன் அப்படி செஞ்சாருன்னு தெரியாது. நிறைய அற்புதத்தை திரள் கூட்டத்தின் மத்தியிலே செய்தவர் இந்த பிரச்சனை உள்ள மனிதனை தனியே அழைத்து போகிறார். தனியே அழைத்து போய் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவருடைய விரல்களை எடுத்து அவனுடைய காதுல வைக்கிறார். விரல் எடுத்து என்ன செய்யறாரா? காதுல வைக்கிறார். அடுத்தது என்ன செய்யறாருன்னா, எச்சையை உமிழ்ந்து என்ன செய்யறாரு? எச்சையை உமிழ்ந்து அப்படின்னு என்னன்னா, அவர் கையில அந்த எச்சையை எடுத்து எடுக்கிறார். மூணாவது என்ன பண்றாருன்னா, அதை அவன் நாவல தொடுற. நாக்கை என்ன செய்யறாரு? தொடுற. வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவனுடைய வாய்களும் காதுகளும் திறக்கப்படுகிறதை இந்த இடத்துல பார்க்கணும். சரி, ஏசப்பா நிறைய இடத்துல அவர் தொட்டு சுகப்படுத்தினாரு. அவரை தொட்டவங்க சுகமானாங்க. தெரியல உங்களுக்கு? அவருடைய வஸ்திரத்தை அவருடைய வஸ்திரத்தை தொட்டு சுகமானாங்க. இவர் கண்களிலே கையை வைத்த அநேகரை பர்தமையை கூப்பிட தொட்டால் சுகமானார். ஆனா இந்த இடத்துல ஏசப்பா காதுல விரல வைக்கிறார். ஆனா காது திறக்கல. நாக்குல தொடுற திறக்கல. அதுக்கப்புறம் வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபிக்கிறார். பெரு இன்னும் பெருமூச்சு விடுறாரு. இவ்வளவு காரியத்தை செஞ்சோம், அங்க ஒரு மிரட்டல் நடந்தது. ஏன் லேட்டாச்சு? ஏன் லேட்டாச்சு? ஏன் திறக்கப்படல? லேட் ஆகுது. ஏன் காலம் தாமதமானது? ஏன் உடனே நடக்கல? அவர் நிறைய இடத்துல கையை வச்ச உடனே நடந்துச்சே, அவர் நிறைய இடத்துல வார்த்தையை சொன்ன உடனே நடந்துச்சே, ஆனா இங்க இவ்வளவு காரியத்தை செய்யறாரு, ஏன் நடக்கல என்கிற கேள்வி உங்களுக்கு உங்களுக்கு வருதா? ஏன் நடக்கல? ஏன் லேட்டாச்சு? நமக்கு தெரியாது.
தேவன் எப்பொழுது ஒரு மனிதனை ஆசீர்வதிப்பார் என்று நமக்கு தெரியாது. பரலோகத்துல தேவனுடைய சித்தம் என்ன? அந்த கொன்னை வாயுடைய ஊமைக்கு, அந்த மனிதனுக்கு தேவன் வைத்திருக்கிற திட்டம் என்ன என்ன பண்ணாது நமக்கு தெரியாது. ஆகவேதான் லேட் ஆச்சு. உங்களுக்கு கூட நிறைய காரியங்கள் லேட் ஆகலாம். சர்ச்சுக்கு ஒழுங்கா வரனே, ஆனாலும் என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை. நான் மாதம் தவறாம திருவிருந்து எடுக்கிறேன், ஆனா எனக்கு லேட் ஆகிட்டு இருக்கு, அற்புதம் இல்லை. நான் நல்லா ஜெபிக்கிறேன், நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், நான் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கிறேன், நான் கர்த்தருடைய ஊழியத்தை தாங்குறேன், ஆனா எனக்கு அற்புதம் நடக்கல. ஏன் லேட் ஆகுது? ஏன் காலம் தாமதமாகுது? இயேசு கால கைய வச்சாரு, திறக்கப்படல. அங்க நாக்க தொட்டாரு, திறக்கப்படல. ஏன் டிலே ஆனது? ஏன் உடனே நடக்கல? நம்ம கேட்க முடியாது. உனக்கும் லேட் ஆச்சுனாலும் ஆண்டவர் செய்ய மாட்டேன்றது அல்ல. காலம் தாமதம் என்பது கவனிங்க, ஒரு உன்னுடைய ஜெபத்திற்கு ஆகக்கூடிய காலம் தாமதம் அவர் உங்க ஜெபத்தை கேட்கலன்றது அர்த்தம் அல்ல. லேட் ஆன உடனே அவர் என் ஜெபத்தை கேட்கல. தாமதம் ஆகும்போது தேவன் என் ஜெபத்தை கேட்கவில்லை என்று நினைக்க கூடாது. அப்படிப்பட்ட எண்ணங்கள் வரவே கூடாது. ஒரு நாள் ஏன் லேட் ஆகுது, ஏன் காலம் தாமதமாகுது, அந்த காரியங்களை நம்ம பார்க்கலாம். முதலாவதாக காலம் தாமதம் எதனால் ஆகிக்கொண்டிருக்கிறது, ஏன் காலம் தாமதம் ஆகிறது என்று சொன்னால், முதலாவதாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், தாமதம் என்பது, தாமதம் ஆவது தேவன் உங்களை சோதித்துக் கொண்டிருக்கிறார். தேவன் என்ன பண்றாரு? உங்களை ஏன் லேட் ஆகுது, ஏன் அற்புதம் நடக்காம இருக்குன்னா, இயேசு கிறிஸ்து உங்களை சோதித்துக் கொண்டிருக்கிறார். முதல் பாயிண்ட் என்ன? இயேசு உங்களை சோதிக்கிறார், லேட் பண்ணி சோதிக்கிறார். என்ன பண்ணி சோதிக்கிறார் சொல்லுங்க? அப்போ காலம் தாமதமாகும் போது உன் மனநிலை எப்படி இருக்குன்னு பாக்குறாரு. உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு பாக்குறாரு. லேட் ஆவது, காலம் தாமதமாவது, அதற்கு எதற்காக என்று சொன்னால் தேவன் உன்னை சோதித்துக் கொண்டிருக்கிறார். நீ எப்படி இருக்கிற? இன்னும் ஆர்வமா இருக்கியா? இன்னும் ஆர்வமா இருக்கியா? இன்னும் உற்சாகமா இருக்கியா? லேட் ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்றியான்னு சொல்லி இதுல தோத்து போயிடக்கூடாது. லேட் ஆகும்போது நிறைய பேரு லேட் ஆன உடனே தோத்து போறாங்க. ஜெபத்துக்கு பதில் வரலன்னு உடனே அவங்க உடைஞ்சு போறாங்க. என் ஜெபத்துக்கு பதில் வரல, ஏன் என் ஜெபத்துக்கு பதில் வரல? சோர்ந்து போறாங்க, முகம் வாடலா ஆயிடுறாங்க. விடவே கூடாது, விட சோர்ந்து போகவே கூடாது. என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார் என்கிறதான விசுவாசம் உனக்குள்ள இன்னும் ஆழமா வரணும். நான் திரும்ப சொல்றேன், காலம் தாமதம் என்பது அவர் உன் ஜெபத்தை கேட்கவில்லை என்பது பொருள் அல்ல. அவர் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். ஆனா உன்னை அவர் சோதிச்சு பார்க்கிறார். உன்னை என்ன பண்றாரு? சோதிச்சு பார்க்கிறார். ரோமர் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க. ரோமர் நான்கு இருபது.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
ஆ. தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆபிரகாமை குறித்து இந்த இடத்துல இருக்கு. தேவன் வாக்கு கொடுக்கும் போது ஆபிரகாமுக்கு எழுபத்தி ஐந்து வயது. எழுபத்தி ஐந்து வயதிலே கர்த்தர் சொன்னார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், வானத்து நட்சத்திரங்களை போல உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி எழுபத்தஞ்சு வயசுல கர்த்தர் என்ன பண்ணாரு? வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்துக்கு அவர் இருபத்தைந்து ஆண்டுகள் காத்திருக்கிறார். எத்தனை வருஷம் காத்திருந்தாருமா சொல்லுங்க? இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்தார். அந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிற்பாடுதான் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை என்ன செய்தாங்க? நிறைவே. அதுவரை அவர் என்ன தெரியுமா பண்ணாரா? தாமதமாயிட்டு இல்ல, அந்த தாமதமாகி கொண்டிருக்கிறதானே அந்த காலகட்டத்திலே அவர் என்ன செய்தார்? தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தார். என்ன பண்ணாரு சொல்லுங்க? லேட் ஆகும் போது நீங்க என்ன பண்றீங்க? ஒரு ஜெபத்துக்கு பதில் வராமல் காலம் தாமதமாகும் போது நீங்கள் என்ன செய்றீங்க? முறுமுறுக்கிறீங்களா? அவிசுவாசமா நம்ம பேசுறோமா? அல்ல முறுமுறுப்பா பேசுறோமா? எங்க என் வாழ்க்கையில என்ன நடக்குது? அவர் எங்க என்ன தந்தாரு? அவர் என்ன அற்புதம் செஞ்சாரு? அவர் எதையுமே செய்ய மாட்டாரு முறுமுறுக்கிறீங்களா? இல்ல தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீங்களா? லேட்டாவ லேட்டாவ காலம் தாமதமாக ஆக என்ன பண்ணணும்? நம்ம தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். உங்க ஜெபத்துக்கு பதில் வரலையா? உடனே முறுமுறுக்காதீங்க. என் தேவன் தருவார். அவர் சொல்றாரு, அவன் விசுவாசத்தில் வல்லவனானான். லேட்டாக லேட்டாக காலம் தாமதமாக ஆக அவர் எதுல வல்லவனாகிறாரு? விசுவாசத்துல வல்லவனானா. ஆனா விசுவாசத்துல இன்னும் பலப்பட்டார். சோர்ந்துடக்கூடாது. லேட்டு ஏன் ஆகுது? காலம் தாமதம் ஏன் வருதுன்னா தேவன் உன்னை சோதித்து பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சோதனையில நீ எப்படி இருக்கிற? நான் இவ்வளவு ஜெபிக்கிறேன், என் வாழ்க்கையில இந்த நன்மை இல்லை, நான் இவ்வளவு மதி தேவனை அவருடைய சமூகத்தை இவ்வளவாய் தேடுறேன், ஆனா எனக்கு நன்மை இல்லைன்னு சொல்லி நீ உடஞ்சிடக்கூடாது, நீ சோர்ந்து விடக்கூடாது. ஏன் லேட் ஆகுது அப்படின்னா தேவன் உன்னை சோதித்துக் கொண்டிருக்கிறார். உன்னை என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்க?
சோதித்துக் கொண்டிருக்கிறார். ஆபிரகாமை போல இந்த சோதனையின் காலத்துல நீங்க யாரா இருக்கணும்? விசுவாசத்துல. விசுவாசிக்கிறீங்களா? எனக்கு எவ்வளவு காலம் தாமதமானாலும் சரி, நான் தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே இருப்பேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மகிமைப்படுத்துவீங்களா தேவனை? இதை முறுமுறுப்பீங்களா? தோத்துட்டீங்க. முறுமுறுக்கிறவங்க விசுவாசம் என்கிறதானே அந்த பரீட்சையிலே நீ தோற்று விடுகிறாய். ஜெயிக்கல, ஜெயிக்கல, லேட் ஆகும். இந்த காரியம் செய்த தோல்வி, இன்னொரு காரியம் செய்த தோல்வி, இன்னொரு காரியம் செய்த தோல்வி. எத்தனை தோல்விகளை நீ பார்த்தாலும் சரி, விசுவாசத்துல யாரா இருக்கணும்? வல்லவர்களா இருக்கணும். என் தேவன் வாக்கு பண்ணினது உண்மை, என் தேவன் வாக்கு செய்தது உண்மை. அந்த வாக்கை என்ன பண்ணுவாரு? நிச்சயம் நிறைவேற்றுவாருன்னு ஆண்டவர் மகிமைப்படுத்தணும். இரண்டாவது ஒரு காரியம், ஃபர்ஸ்ட் கால தாமதம் ஏன் ஆகுது? உங்களுக்கு வரக்கூடிய சோதனை. ரெண்டாவது ஏன் லேட் ஆகுதுன்னா, கர்த்தர் உன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார். கர்த்தர் என்ன செய்யறாரு? உன்னை உருவாக்கி உயர்த்த போகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஏன் கால தாமதம் ஆகுது? தேவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்க? உருவாக்குறாரு. உருவாக்காத எந்த ஒரு பொருளும் பயன்பாட்டுக்கு வராது. உருவாக்கப்பட்டது மட்டும்தான் பயன்பாட்டுக்கு வரும். உருவாக்காதது எதுனா வெளியே வருமா? கர்த்தர் உன்னை என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த காது கேளாத வாய் பேச முடியாத மனிதனுக்கு தேவன் முதலாவது காதுல கையை வச்சு காதை உருவாக்குறார். அவர் அங்க என்ன பண்றாரு? அவனை உருவாக்குறாரு. அந்த ஆசீர்வாதத்துக்கு நேராக அவனை கொண்டு செல்வதற்காக கர்த்தர் அவனை என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? சொல்லு, உருவாக்கி கொண்டிருக்கிறார். காதை கையை வச்சு காதை உருவாக்குறார். வாயை தொட்டு நாவை தொட்டு அந்த நாவை உருவாக்குறார். வானத்தை அண்ணாந்து பார்த்து அவனுடைய ஆசீர்வாதத்துக்கு அவன் ட்ரை பண்றார், அதை ரெடி பண்றாரு. ஃபர்ஸ்ட் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் முன்னாடி என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையுமே இப்ப ஆண்டு விழா வரும்போது எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்ம ப்ரிப்பேர் பண்றோம், ஆயத்தம் பண்றோம்ல. அப்ப கர்த்தர் அவருடைய ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு செல்வதற்காக அவரை ஆயத்தம் செய்கிறார். இப்போ உன்னுடைய வாழ்க்கையில ஏன் லேட் ஆகுது அப்படின்னா, உன்னை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு, அவர் கொடுக்கக்கூடிய சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு, அவர் கொடுக்கக்கூடிய விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கு, அவர் கொடுக்கக்கூடிய பொருளாதார ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு உன்னை என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்க? ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார். வானத்திலிருந்து எலியா ஜெபிக்கும் போது அக்கினி இறங்கி வந்துச்சு தெரியுமா? இறங்கி வந்துச்சா வரலையா? இறங்கி வந்துச்சு. அக்கினி இறங்கி வர்றதுக்கு அவருக்கு என்ன ஆயத்தம் பண்ணார்?
என்ன பண்ணாரு? வாசிங்க. ஒரு அக்கினி இறங்குறதுக்கு இந்த எலியா என்னென்ன ஆயத்தம் பண்ணாரு தெரியுமா? எலியா என்ன ஆயத்தம் பண்ணாருங்க? ஆண்டவருடைய அற்புதம் நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆயத்தம் இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. கவனிக்கிறீங்களா நீங்க? தேவன் ஒரு அற்புதத்தை செய்யணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஆயத்தம் இருக்கணும். ஆயத்தம் இல்லாம அற்புதம் நடக்காது. இங்க எலியா வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வருவதற்கு ஒரு ஆயத்தம் செய்கிறாரு. உன்னுடைய வாழ்க்கையை ஆயத்தப்படாம, நீ உருவாக்கப்படாம ஒரு அற்புதம் நடக்கவே நடக்காதுங்க. ஒரு அக்கினி இறங்கி வந்து ஒரு அற்புதத்தை நிகழ்வதற்கு அந்த எலியா செய்த ஒவ்வொரு காரியங்களும் என்னன்னா அதுதான் ஆயத்தம், அதுதான் உருவாக்குற. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு? கற்களினால் பலிபீடத்தை கட்டுகிறார், கட்டையை அடுக்கிறாரு. ஒரு கடாவை, ஒரு காளையை சந்து சந்தாக வெட்டி அந்த கட்டையின் மீது அடுக்கி தண்ணீரை ஊற்றி அதுக்கப்புறம் அவர் ஜெபிக்கிறாரு. அக்கினி இறங்கி வருதுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்னா நீங்க முதலாவது உருவாக்கப்படணும். ஒவ்வொரு காரியங்களையும் ரெடி பண்ற அவனுடைய காது, காது எப்படி இருக்கு? அற்புதத்துக்கு முதலாவது உன் காது எப்படி இருக்கு? வசனத்தை கேட்கிற காதா இருக்கா? சத்தியத்தை கேட்கிற காதா இருக்கா? முதல் உன் காதை திறந்து சத்தியத்தை கேளு, அற்புதம் நடக்கும். நீ முதலாவது உருவாக்கப்படணும். உருவாகாத எந்த ஒரு மனிதனும் ஆசீர்வாதத்தை கண்டிப்பா பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் பாவத்தை விட்டு வெளியே வரல, இன்னும் கெட்ட சுபாவத்தை விட்டு வெளியே வரல, எப்படி அற்புதம் நடக்கும்? ஆயத்தம் இல்லாம உருவாக்கப்படாம அற்புதம் நடக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா கர்த்தர் இந்த கால தாமதம் எதுக்கு எடுக்கிறார் அப்படின்னா உன்னை ஆண்டவர் உருவாக்கி. தாவீத சாமுவேல் தீர்க்கதரிசி ராஜாவா சின்ன வயசுல அபிஷேகம் பண்ணார். ஆடு மேய்ச்சிருந்த தாவீத ஒரு சின்ன வயதுல ராஜாவா அபிஷேகம் பண்ணார். ஆனா அவர் எப்ப தெரியுமா ராஜாவா ஆனாரு? அந்த ராஜாவா மாறுவதற்குள்ள அவர் ஆண்டவர் எங்க வச்சு உருவாக்குனார் தெரியுமா? வனாந்தரத்துல, காடுல, மலையில. சவுல் விரட்டி விரட்டி அடிக்கிறான் கொலை பண்றதுக்கு தாவீத. சவுல் ஒரே விரட்டுதான் தாவீத அழிக்கணும்னு. உயிருக்கு பயந்து ஓடி ஓடி குகையிலையோ மலைகளிலோ காடுகளிலோ பள்ளத்தாக்கிலோ பசி பட்டினில ஆண்டவர் அப்படி ட்ரைன் அப் பண்ணிதான் அவ்வளவா அவனை உருவாக்கி ராஜ பதவி ஆண்டவர் அமர வச்சார். உங்களுக்கு சீக்கிரமா இந்த ஆசீர்வாதம் கொடுத்துருவாரா? சொல்லுங்க, சீக்கிரம் கொடுத்துருவாரா? சீக்கிரம் ஒரு உயர்வா கொடுப்பாரா? உருவானா கொடுப்பாரு. நீ உருவாகலன்னு தரணும். என்னைக்கு பாவத்தை விட போற? என்னைக்கு ஜெபிக்காத நீ ஜெபிக்க ஆரம்பிக்க போற?
என்னைக்கு தேவ சமூகத்துல உண்மையா காத்திருக்க போற? ஆண்டவர் உருவாகும். ஆண்டவர் கொடுப்பார். ஒன்னோட ஒண்ணு இணைந்தது ஆசீர்வாதம். ஃபர்ஸ்ட் நீங்க இந்த சோதனையின் காலத்துல வேணா நீங்க ஆண்டவரை முறுமுறுக்காம வைராக்கியமா இருக்கலாம். ஆனா இன்னும் உருவாகலையே, இன்னும் உருவாகலையே. அதுல மட்டும் ஜெயிச்சீங்கன்னா போதாது இல்ல, உருவாகணும். உருவாகலைன்னா ஆசீர்வாதம். கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஏன் லேட் பண்றாரு தெரியுமா? உங்களை என்ன பண்றாரு? உன்னை உருவாக்கி உருவாக்கி உன் கையில என்ன பண்ண போறாரு? ஒரு பெரிய பொக்கிஷத்தை தர போறாரு. ஹல்லேலூயா. உன்னை உருவாக்கி உன்னை உயர்த்தி வைக்க போறாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கரங்களை தட்டி. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியம், ஏன் லேட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கான நேரம் இன்னும் வரல. ஏன் லேட் ஆகுதுன்னா, ஏன் ஜெபத்துக்கு கால தாமதமாகுது? உங்களுக்கான நேரம் என்ன செய்யல இன்னும் வந்துருச்சு. உங்களுக்கான நேரம் இன்னும் உங்களுக்கான நேரம் வரவில்லை. ஆகவேதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் என்ன பண்ணாம இருக்கு, வராம இருக்கு. ஒரு வசனத்தை நீங்க வாசி பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். வாசிங்க இந்த வசனத்தை. பிரசங்கி மூணு பதினொன்னு. பிரசங்கி மூணு பதினொன்னுல என்ன? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் இருக்கு. அப்ப ஆண்டவர் எல்லாத்தையும் எதன்படி செய்வார். நீ அவசரப்படுற மாதிரி என்ன பண்ண முடியாது. என்ன பசிக்குதுன்னு சொல்லி பசிக்குதுன்னு சொல்லி இப்பதான் எண்ணெய் ஊத்தி இருக்கும். கொழும்பு ரெடி ஆயிடுமா? நீ எவ்வளவுதான் பசிச்சாலும் என்ன பண்ண, கொழும்பு ஆகுற வரைக்கும் நான் சொல்லு, எவ்வளவுதான் பசிச்சாலும் குழம்பு ரெடியாகிற வரைக்கும், குழம்பு ரெடியாகிற வரைக்கும் என்ன பண்ணிதான் ஆகணும்? என்ன பண்ணிதான் ஆகணும்? வெயிட் பண்ணிதான் ஆகணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலம் இருக்கு. உன்னுடைய ஆசீர்வாதம் ஏன் காலம் தாமதமாகிறதுன்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. அந்த காலம் வரும் வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? அவசரப்படக்கூடாது, காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகள் அடித்து உயர என்ன செய்வாங்க? எழும்புவாங்க. பிரியமானவர்களே, செய்தி ஒண்ணு போடாச்சு. தாமதம் ஏன் ஆகிறது என்று சொன்னால் மூன்று காரியத்துக்கு லேட் ஆகுது. ஒண்ணு, ஆண்டவர் காலம் தாமதம் ஏன் கொடுக்கிறார்னா உன்னை சோதிச்சு கொடுக்கிறார். உன்னை பார்க்கிறார், நீ எப்படி இருக்கிற, என் மகன் எப்படி இருக்கிறான்னு பார்த்துட்டு இருக்கிற, இதை நீ ஜெயிக்கணும். ரெண்டாவது, உன்னை அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? உருவாக்கி ஆசீர்வாதத்துக்குரியவராக உங்களுக்கு ஜெபிக்கலாமா? நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபிப்போம். கண்களை மூடி முழங்கால் படிப்போம். அடுத்த வாரம் எனக்கு ஞாபகப்படுத்துங்க. என்னுடைய தொடர்ச்சியை நம்ம பார்ப்போம். எனக்கு தொடர்ச்சி தான் ரொம்ப முக்கியமான செய்தி. நம்ம பார்ப்போம். ஹல்லேலூயா. பிரைஸ். நன்றி இயேசுவா. ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க.